புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் 50ஆம் ஆண்டு பொன் பெருவிழா புதுக்கோட்டை நகர்மன்ற வளாகத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொரு தலைப்பில் சிறப்புரையாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இன்று 9ஆம் நாள் நிகழ்ச்சியில் கம்ப வாரிதி கம்பன் மாமணி இலங்கை ஜெயராஜ் இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்து சென்றனர்.
நாங்கள் என்றால் துடைத்து போட்டுவிட்டு போய்விடுவோம். அவர்கள் நடந்ததை சொன்னார்கள். இப்படி நடந்து விட்டது, அர்ச்சுனன் அண்ணனை கொல்ல முடியாது, நான் சாகப் போகிறேன் என்கிறான் என்றார். இதுதானா விஷயம்? இதுக்குத்தானா இத்தனை பேர் கூடி நின்றான்? பக்கத்திலே ஒரு மேடை மாதிரி ஒன்று இருந்தது, இதில் ஏறு என்றார். அர்ச்சுனன் ஏறினான். நான் என்ன செய்ய வேணும் என்று கேட்டான். ஒரு 10 நிமிஷம் உன்னை பற்றி. அந்த நேரத்திலையும் சிரிப்பு வந்தது. சுவாமி, விளையாடுகிற நேரமா இது? நான் உயிர் துறக்கப் போகிறேன் என்று சொல்கிறேனே. அதெல்லாம் இருக்கட்டும் அப்பா, அப்புறம் பார்க்கலாம். இப்போ உன்னை பற்றி நான் கேட்க ஆசைப்படுகிறேன். உன்னை பற்றி நீயே ஒரு 10 நிமிஷம் புகழ்ந்து சொல். நான் அப்படி செய்தேன், அந்த ஆயுதம் பெற்றேன், இந்த தவம் செய்தேன், இந்த இத்தனை பேரை வெற்றி பெற்றேன் என்று தன்னைத்தானே சொன்னான். ஒரு 10 நிமிஷம் சொன்னான். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை கூப்பிட்டார், இறங்கு என்றார்.
இல்லைப்பா.
இறங்கினான். சரி, நீ போய் உன்னுடைய வேலையை பாரு.
ஆமாம், வரேன்.
என்ன என்னை சாக சொல்கிறீர்களா என்று கேட்டான். அது இல்லைப்பா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சே, நீ போய் உன்னுடைய வழக்கமான வேலைகளை பார். அர்ஜுனன் கேட்டா, என்ன விளையாடுகிறீர்களா? நான் சபதம் பண்ணி இருக்கிறேன் காண்டிபத்திலே. அண்ணா காண்டிபத்தை இழுக்குப்படுத்தி விட்டார், நான் உயிர்விடப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் இப்ப என்னை போய் வேலையை பார்க்க சொல்கிறீர்களே என்று கேட்டவுடனே கண்ணன் சொன்னானாம், இப்ப 10 நிமிஷமா நீ என்ன பண்ணினாய்? என்னை நானே புகழ்ந்து கொள்கிறேன். அதுதான்ப்பா தற்கொலை பண்ணிட்டாயே, இனி என்ன உனக்கு தற்கொலை, போய் உன் வேலையை பாரு என்றான். இப்ப நானும் அந்த வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இதையெல்லாம் சொன்னது ஒரு காரணத்தோடு தான். எத்தனை பெரியவர்கள் இந்த கம்பன் பணியிலே நின்று வந்திருக்கிறார்கள் தெரியுமா? கம்பனடி பொடி தன் வாழ்க்கை முழுவதையும் அதற்கு அர்ப்பணித்தார், முழுவதையும் அர்ப்பணித்தார். கம்பன் கழகங்களை நடத்திய பெரியவர்களை நான் எல்லாரையும் சந்தித்திருக்கிறேன். பாண்டிச்சேரியிலே புதுவை அருணகிரி ஐயா இருந்தார், கம்பவாணர், அதற்கென்றே சமர்ப்பித்தார்கள். சென்னையிலே மு. ஸ்மைல் அவர்கள், கோவையிலே ஜி.கே. சுந்தரம் ஐயா அவர்கள். நான் நினைக்கிறது உண்டு, கம்பன் ஒரு ராசிக்காரன் அப்படிதான் எனக்கு படுகிறது. தமிழ்ல எத்தனை புலவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் புலவர்களுக்கு அளவிலே வாயாலே வார்த்தை சொல்லிவிட